ஃப்ரெண்ட்ஸ், சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 23,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட்டு வந்து 9th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சுகாதாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் 3 விதமான Notification கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து இருக்கும். அதில் Notification வந்து பாருங்கள் 3 விதமாக கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனுமே வந்து 3 Notification 3 அப்ளிகேஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் இங்கே வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் வந்து Notification. அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து பாருங்கள் கீழே ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 9th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு Notification அப்ளிகேஷன் மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். மீதி இருக்கிற ரெண்டு வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இருக்க பற்றில அந்த இடத்துல வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து Notification. ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன். ஸோ இப்போ நான் அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ உங்களோட name, father name, date of birth, age, qualification, உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட community, Aadhaar card number, phone number, இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்கள் பிளேஸ், தேதி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட சிக்னேச்சர் பண்ணிடுங்க. கீழே வந்து பாருங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஹரிசாண்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. Notification ஹரிசாண்டலாக தான் வந்து இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இருக்கும். ஸோ அந்த அட்ரஸ் திருப்பூர் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 9th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நேர்லேயே நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஆயுஷ் டாக்டர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆயுஷ் டாக்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 40,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அதே நீங்கள் வந்து பாருங்கள் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் நர்சிங் தெரப்பி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அடுத்த போஸ்டிங் வந்து இங்கே அடுத்தது நீங்கள் கீழே வந்தீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதாவது ஆயுஷ் டாக்டர்லேயே வந்து சித்தா கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎம்எஸ் வந்து நீங்கள் டிகிரி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம், பிஎஸ்எம்எஸ். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் டிஸ்பென்சர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ டிஸ்பென்சர்லேயே வந்து சித்தா கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ வந்து ஃபார்மசி பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 750 ரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ அதே மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 8th நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 300 ரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த Notification இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேறு வேறு போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மீதி இருக்கிற அந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Notification அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.